ரொம்ப ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம் இது. முடி உதிர்ந்துருமா அப்படிலாம் பயப்படாதீங்க, சரிங்களா? இது நம்மளுடைய பயன்பாட்டுக்கு. தலையில இருக்கிற பொடுகு, பேன், சொரியாசிஸ், மீன் செதல் மாதிரி வர்றது, முடிகள் உதறது, புழு வெட்டுகள், இதுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு தீர்வுன்னு kuppaimeni இந்த மாதிரி நம்ம பறிச்சுட்டு வந்து கழுவி இதை வந்து எடுத்து வச்சுக்கணுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெங்காயம் 3 வெங்காயம் போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இதாட வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு கப்பு தயிர் போடுறோங்க. இதை வந்து நம்ம எப்படி தலைக்கு தேய்ச்சிக்கணும், பேஸ்ட்டு மட்டும் நல்லா அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். ஏன் எரிச்சல் இருக்குன்னா தலையில் இந்த பொடுகு நிறையா இருக்குது, புண்ணு தொல்லைகள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நச்சுகள் வடிகிறவங்களுக்கு வந்து தலையில் எரியுங்க, ஒரு கொஞ்ச நேரம் எரியும், குளிச்சிட்டா சரியாயிரும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது உடல் முழுசும் தேய்ச்சி குளிங்க. இந்த சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு, தடிப்பு இருக்கிறவங்களுக்கு இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். நல்லா இருக்கிறவங்க போட்டிங்கன்னா எரியாது. மூலிகை அழியாமல் நாம காடுகளை பாதுகாப்போம். மக்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ்றதுக்கு நாம வந்து கை கொடுப்போம். இந்த மாதிரி மூலிகைகளை அரைச்சி நல்லா தேய்ச்சிக்குவோம்.